அல்லாஹ் தஆலா பாருங்க, இந்த மனிதன் பாவத்தை விட்டு சொர்க்கத்தில இன்பத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் தஆலா வர்ணிக்கிறான். அதாவது சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கின்ற போது ஃபீஹா அன்ஹாரும் மிம்மாஇன் கைரி ஆசி, அந்த சொர்க்கத்தில மருதமான தண்ணியை வைத்திருக்கிறோம், மருதமான தண்ணியை வைத்திருக்கிறோம். எந்த ஒரு கலக்கமும் தூசும் புழுதியும் இல்லாத ஒரு தண்ணி, அழகான தண்ணி, சும்மா தண்ணி இல்ல. அந்த தண்ணீரை நாங்கள் ஆறாக ஓடச் செய்திருக்கிறோம். சொர்க்கத்தை ஆறு நிக்குமா? நிக்க மாட்டாது. இந்த உலகத்தில் வெயில் கொஞ்சம் வெளுத்து கொட்டி விட்டது என்று சொன்னால் ஆறு வத்தி விடும், ஓடக்கூடிய ஆறு வத்தி விடும், தேங்கி இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இல்லாமல் ஆகிவிடும். இது உலகத்துக்கு அல்லாஹ் கொடுத்தது. மருதமான உங்களுக்கு கட் பண்ணாத, நீங்கள் தண்ணி பில் கட்டாத அந்த தண்ணீரை ஆறாக ஓடச் செய்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா பின்னால் சொல்கிறான், அன்ஹாரும் மின் லபனில் லம் யதகய்யர் தஅமுஹ், எந்த ஒரு மனமும் மாறாது பால் ஆறுகளை ஓடச் செய்திருக்கிறோம். பால் ஆறு அல்லாஹ் சொல்கிறான். பால் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கின்ற பாலை நாங்கள் கற்பனை பண்ணினோம் என்று சொன்னால் மிகையாகாது. உண்மையில் அந்த மாட்டிலிருந்து கறந்து கையால் குடித்த பாலை தவிர நாங்கள் நேரடியாக பால் என்று சொல்லி கண்ணால் போய் வாங்கி குடிப்பது பால் என்று நாங்கள் ஒத்துக்கிறதில்லை என்று சொன்னால் அதுல கெமிக்கல் கலப்படம். அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தில் இந்த அடியானுக்கு தயார் செய்து வைத்திருக்கின்ற பாலாறு இருக்கிறதே, அது வற்றாது ஓடக்கூடிய ஆறு என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். வஅன்ஹாரும் மின் லப வஅன்ஹாரும் மின் ஹம்ரில் லத்தத்தில் லிஷாரிபீன், கூடியவர்களுக்கு, அதாவது அருந்தக்கூடியவர்களுக்கு இன்பம் அளிக்கக்கூடிய மதுவை நாங்கள் ஆறாக ஓடச் செய்திருக்கிறோம். மது ஆறு. இந்த உலகத்தில் அடிக்கின்றத போல காபோத்தல் அடிச்சிட்டு தள்ளாடி திற மதுவாறு இல்லை அது. உலகத்தில் அந்த போதைக்கு அடிமையாகாமல் நீ தவிர்ந்து வாழ்ந்தாயே மனிதா, பரிசளிக்கிறேன். போதையினில் மயங்கி கிடக்கின்ற ஒரு போதை அல்ல, அதனுடைய இன்ப நிலையும் சுவரையும் சுவர்க்கத்துக்கு சென்றால் மாத்திரம்தான் உணர முடியும். அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை பற்றி சொல்லும் போது சொல்கிறான், மாலா ஐனுன் ராத், எந்த கண்ணுமே கண்டிட முடியாது. வலா உதுனுன் சமிஅத், எந்த காதுமே கேட்டிட இயலாது. எந்த மனித உள்ளமும் சொர்க்கம் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி கற்பனை கூட பண்ண இயலாங்க அல்லாஹ் தஆலா. எனவே பாலாறு என்று சொல்ல போல இப்ப இருக்கின்ற, இப்ப நான் சொல்லும் போது நமக்கு கற்பனை எப்படி இருந்திருக்கும்? நாம ஒரு ஆறக்கூடிய ஒரு ஆறு, நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆறை வச்சு அந்த தண்ணிக்கு பதிலா பாலை மாத்தி நாங்க பார்த்திருப்போம், இப்படித்தான் ஓடுமாக்கும் என்று. இது நம்முடைய உலக கற்பனை. மறுமையில கற்பனையில் அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க மனித உள்ளமே சிந்திக்க முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். வ அன்ஹாரும் மின் அஸலிம் முஸஃபா, உங்களுக்கு அழகான தேனாறுகளை நாங்கள் ஓடச் செய்திருக்கிறோம். பாலாறு, தேனாறு, மதுவாறு, உலகத்தோடு சேர்த்து அதனை ஒப்பிட்டு பார்க்கின்ற போதுதான் அதனுடைய சுவைகளை நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். சகோதரர்களே, தேன் என்று சொன்னால் நாங்கள் எல்லாம் காட்டுக்கு போய் மரம் வெட்டி அதிலிருந்து வார தேனை நாங்கள் கண்டிருப்போம். சகோதரர்களே, தேன் என்று சொல்லி வருகிறான், சீனிப்பாக என்று சொல்லி ஏமாற்றுகிறான். இப்படியான ஒரு காலம் இருக்கின்ற நேரத்தில் உண்மையான பியோ உங்களுக்கு நாம் கலப்படம் இல்லாத தேனை ஆறாக ஓடச் செய்திருக்கிறோம். அல்லாஹ் சொர்க்கத்தை பற்றி இந்த மனித சமூகத்துக்கு இன்பமூட்டுகிறான்.